கார்த்திகை மாத சோமவாரத்தை முன்னிட்டு தேனி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சிவபெருமானுக்கு நடைபெற்ற சிறப்பு சங்காபிஷேகத்தை ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசித்து சென்றனர். தேனி மாவட்டம் தேனி நகரில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. என்று திருக்கோவில் கார்த்திகை மாத சோமவாரத்தை முன்னிட்டு சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஆலய வளாகத்தில் 108 சங்குகளை சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் செய்தனர். பின்னர் பூஜிக்கப்பட்ட கலச நீருக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் மூலவர் சிவபெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்களால் சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 108 பக்தர்கள் சங்குகளை ஒருவர் பின் ஒருவராக எடுத்து வந்து சிவபெருமானுக்கு சங்காபிஷேகமும் புனித கலச நீரை ஊற்றி அபிஷேகமும் சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த சிவபெருமானுக்கு தூபம் காட்ட பின் மகா தீபாராதனை நட்சத்திர தீபாராதனை காட்டினர். அதைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கு சோடச உபச்சாரம் நடத்தி பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கும் பஞ்ச கற்பூர ஆரத்தி காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெற்ற சங்காபிஷேகத்தை கண்டு தரிசித்து சென்றனர்.